அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று வஃபாத்தாகிவிட்ட மர்ஹூம் Z. கமாலுதீன் ஹாஜியார் தோப்புத்துறையின் ஆன்மீக ஆளுமைகளில் மிக முக்கியமானவர். தப்லீக் ஜமாத்தில் அதிகமாக ஈடுபாடு கொண்டு ரமலானுக்கு முந்தைய வாரம் வரை வெளியூரிலிருந்து வந்த ஜமாத்தினர்களுக்கு உதவியாக அவர்களை உபசரிப்பதில் எப்பொழுதுமே மார்க்க பணியில் முழுமையான ஆர்வம் கொண்டவர் மட்டுமல்ல, நிறைய இளைஞர்களுக்கு அவர் முக்கியமான வழிகாட்டியாக குர்ஆன் ஓதி கொடுப்பதிலிருந்தும் தொழுகையினுடைய முறைகளை, தொழுகையில் ஏற்படக்கூடிய தவறுகளை சரி செய்வதாக இருந்தாலும் ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமை திறன் கொண்டவர். குர்ஆன் ஓதுவதில் அதிகமாக ஈடுபாடு கொண்டவர். ஜமாத் மன்ற தலைவராக, செயலாளராக மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார்கள். ஊரின் வளர்ச்சியிலே, சமூகத்தின் மிக அக்கறையிலே மிக முக்கியமாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். குறிப்பாக அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபு கல்லூரியின் ஆரம்பகால தூண்களில் ஒன்றாக இருந்து அதன் நீண்டகால தலைவராக இருந்து மிக சிறப்பாக பணியாற்றியவர். அவர்களோடு ஒரு எட்டாண்டு காலம் இணைந்து பணியாற்றக்கூடிய சூழலில் என்னுடைய கருத்தை மிக முக்கியமாக உள்வாங்கிக் கொண்டு அதனை மற்றவர்களிடத்திலும் தெரிவித்து சம்மதம் பெறுவதிலே ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவர். ஏதேனும் தவறுகள் நடந்தாலும் கூட அது நானாக இருந்தாலும் என்னை கண்டிப்பதிலே தயக்கம் காட்டாதவர். ஆனால் அடுத்த வினாடியே தன்னை மறந்து ஒரு குழந்தையாக மாறி அவர் மன்னிப்பு கேட்பதற்கும் அவர் எந்த விதத்திலும் தயங்கியவர் அல்ல. ஒரு தடவை சாதாரணமாக பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஏதோ ஒரு கோபத்தில் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்கள். அது கொஞ்சம் கடுமையான வார்த்தை. நான் மனம் வருத்தப்பட்டவனாக அந்த இடத்திலிருந்து போய்விட்டேன். நான் பதில் சொல்லவில்லை. மறுநாள் ரமலானுடைய காலம்தான், என்னுடைய கையை பிடித்து கொண்டு, நான் வயதிலே உங்களுடைய தகப்பனாருடைய வயதை ஒத்தவனாக இருந்தாலும் கல்வியிலே நீங்கள் சிறந்த ஒரு மனிதர், நான் உங்களை எப்படி பேசியிருக்க கூடாது, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன பொழுது, நீங்கள் வயதிலும் அனுபவத்திலும் ரொம்ப மூத்தவர், நீங்கள் அதுபோன்ற வார்த்தைகளை நீங்கள் தயவு செய்து சொல்லக்கூடாது என்று நான் சொன்னேன். ஒரு வாரம் பத்து நாள் என்னை பார்க்காமல் இருந்தால் உடனடியாக யார் மூலமாவது வரவழைத்து ஊர் சம்பந்தமாக சமூக நலத்தின் மீது அதிகமாக அக்கறை கொண்டவர். ஒவ்வொரு லைலத்துல் கதருடைய இரவிலும் உலமாக்களுடைய பயான் நடைபெறுகின்ற அதே நேரத்தில் அவர்கள் எழுந்து ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் தன்னுடைய ஒரு விபத்திலே வபாத்தாகிவிட்ட தன்னுடைய மகனின் நினைவலைகளை சொல்லி, நீங்களும் இளைஞர்களின் உயிர்கள் எவ்வளவு முக்கியமானது, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள், உங்களுடைய நடவடிக்கைகளில் நிதானமும் கண்ணியமும் எவ்வளவு தூரம் வெளிப்பட வேண்டும் என்பதிலே தன்னுடைய ஆதங்கத்தை ஒவ்வொரு வருடமும் வெளிப்படுத்தக்கூடியவர்கள். வணக்க வழிபாடுகளிலே மிகவும் அக்கறை கொண்டவர். ஊரினுடைய ஆன்மீக ஆளுமைகளில் அவர் மிக முக்கியமானவர். அல்லாஹு தாலா ரமதானுடைய புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் தான் இதே போன்று ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் முதல் நோன்பு அன்று அவர்களுடைய துணைவியாரை இழந்தார்கள். இந்த வருடமும் அவருடைய எண்ணத்திற்கேற்ப செயல்களுக்கேற்ப அல்லாஹு தாலா புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் தன் விருந்தாளிகளில் ஒன்றாக அல்லாஹ் அவரை அழைத்திருக்கிறான். மலக்குமார்களும் மற்றவர்களும் வானவர்களும் எல்லோரும் அல்லாஹுவினுடைய விருந்தாளியாக அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு அவருடைய நன்மைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உயர்ந்த சொர்க்கமாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அவரை அல்லாஹ் அமர வைக்க வேண்டும் என்று உங்களில் ஒருவனாக துவா செய்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஆரம்பித்து இன்று வரையில் பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. பனிரெண்டாவது பட்டமளிப்பு விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆரம்பிக்கும் பொழுது நான்கு பிள்ளைகளை கொண்டு அதிராம்பட்டினத்தைச் சேர்ந்த லக்கி ஹாஜியார் என்று சொல்லுகின்ற பெரியவர் அவர்கள் துவாவோடு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த மதரசாவுடைய முதல் உஸ்தாத் பீவியாக ரஹமத் நிசா அவர்கள் தலைஞாயிலிருந்து வந்து ஆரம்பித்தார்கள். அதே பிள்ளை நமது ஊருடைய மருமகளாகவும் ஆகிவிட்டது. அந்த பிள்ளை இந்த பொறுப்பை எடுத்து நடத்தவில்லை என்றால் எங்களுக்கே தெரியாது இந்த மதரசா நடக்குமா என்று. அப்படி ஒரு சூழ்நிலை அப்பொழுது இருந்தது. ஆரம்பித்து விட்டோம், ஆனால் இது நடப்பதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய மாட்டானா என்று பல வழிகளிலே ஆசிரியை உலமாக்களை பெற்ற அந்த ஆசிரியர்களை நம்ம